Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
இந்த ஒரு வீடியோ, இந்த ஒரு போட்டோ, இது ரெண்டுமே இன்னைக்கு பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. அதாவது நம்ம நாடு யாரோட கையில் இருக்குது, எந்த நிலைமையில இருக்குது அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு போட்டோ வீடியோவுமே இன்னைக்கு முழுமையான ஒரு ஆதாரமாக இருந்துட்டு இருக்குது. அதனால தான் இந்த விஷயம் இன்னைக்கு வடக்குல மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி நிற்குது. இப்போ இதில் பார்த்தோம்னா நம்ம நாட்டுக்காக விளையாண்ட தங்கப்பதக்கம் வாங்கி கொடுத்த பெண்கள் இனிமே இந்த ஆட்சியில் நாங்கள் விளையாடுற முடியாது, எங்களால் இனி விளையாட முடியாதுன்னு சொல்லி அவங்களோட ஷூவை கழட்டி வச்சுட்டு அவங்க அங்கேருந்து வெளியே அழுதுகிட்டே அங்கேருந்து வெளியில் போகக்கூடிய இந்த ஒரு வீடியோ. இந்த போட்டோ பார்த்தோம்னா மணிப்பூரில் அங்கே அந்த கலவரத்தால் இறந்த மக்கள் 87 பேரை ஒரே நேரத்தில் அடக்கம் செய்யக்கூடிய அவ்வளோ ஒரு கொடூரமான ஒரு காட்சி. அங்கே இருக்கக்கூடிய அந்த குக்கி கிறிஸ்தவர்கள் அவங்க எல்லாருமே 87 பேரை ஒரே நேரத்தில் அடக்கம் பண்ண இடத்துல அப்போ ஒரு மனசாட்சி மயிறு அளவுக்காச்சும் ஒருத்தன்ட்ட இருக்கும் அப்படின்னா அவனெல்லாம் பார்த்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சம்பவம் மணிப்பூர்ல நடந்துட்டு இருக்குது. அப்போ இப்படியேப்பட்ட இந்த ரெண்டு விஷயங்கள் நடந்ததால தான் அங்கே பாஜகவுக்கு பெரிய ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கு. இந்த சிக்கல்னால இந்த விஷயத்தை திசை திருப்புறதுக்காக தான் அங்கே 151 எம்பிகளை சஸ்பெண்ட் பண்றது. அந்த எம்பிகள் நியாயம் கேட்டு வெளியில போராட்டம் பண்ணாங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா ஐயோ மிமிக்ரி பண்ணிட்டாங்களே, துணை ஜனாதிபதி அவமானப்படுத்திட்டாங்களே அப்படி அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை எங்கெங்கேயோ திசை திருப்பிட்டு இருக்கிறாங்க. இதுல அங்க விளையாட்டு வீராங்கனை சாக்ஷி மாலிக் அவங்க வந்து இனி நான் இந்த ஆட்சியில நான் விளையாட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்களோட ஷூவை கழட்டி வச்சுட்டு அவ்வளோ கண்ணீரோட கை கூப்பி அழுதுகிட்டே போறாங்க. கை கூப்பி ஒரு வணக்கம் வச்சுட்டு அழுதுகிட்டே அவங்க போறாங்கல்ல. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அங்க பிரிஜு பூஷன் இருந்தார்ல, பிரிஜு பூஷன் இருந்த இடத்துல இப்ப புது ஒரு நபரை தேர்ந்தெடுத்துருக்கிறாங்க. இவங்களும் எவ்வளோ போராடி பார்த்துறாங்க, பிரிஜு பூஷனுக்கு மேல நடவடிக்கை எடுக்கணும், அவர் அந்த இடத்துல இருந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லி எவ்வளோ பெரிய போராட்டம் பண்ணாங்க. பாஜக கடைசி வரைக்கும் அங்கே எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப தேவையான ஒரு எம்பி அவரு, அதனால அவர் மேல கடைசி வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. சரி, நடவடிக்கை தான் எடுக்கல அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு அந்த இடத்துல புதிய தலைவர் ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறாங்க. புதிய தலைவர் யாருன்னா சஞ்சய் குமார் சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் புதிய தலைவராக தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. இந்த சஞ்சய் குமார் சிங் யாருன்னு பார்த்தோம்னா இவர் பிரிஜு பூஷனோட ஒரு உதவியாளராக இருந்த நபர், பிரிஜு பூஷனோட பிசினஸ் பார்ட்னரா இருக்கக்கூடிய ஒரு நபர். அப்ப இப்பேற்பட்ட ஒரு நபரை திரும்பவும் கொண்டு வந்து அந்த பதவியில உட்கார வைக்கிறது மூலியமா நீங்க அங்க ஆளை தான் மாத்திருக்கீங்களே தவிர அதிகாரத்தை மாத்தல, திரும்பவும் பிரிஜு பூஷனோட கண்ட்ரோல் தானே இந்த இடத்துல வந்திருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பெண்கள் அங்க அழுகுறாங்க. அப்போ இவ்வளோ நாங்கள் போராடணும், இந்த நாட்டுக்காக நாங்கள் விளையாண்டோம், எங்களுடைய தியாகம் எந்த இதுவுமே நீங்க பார்க்கல, நாங்கள் எவ்வளோ பேர் போராட்டம் நடத்தணும், எதையுமே நீங்க மதிப்பு கொடுக்கல, திரும்ப அவருக்கு வேண்டிய நபரை கொண்டு வந்து அந்த தலைமை பொறுப்பில் நீங்க உட்காருவீங்கன்னா அப்போ அவரு தலைமை இருக்கக்கூடிய இடத்துல நாங்கள் விளையாட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஷூவை கழட்டி அந்த டேபிள்ல முன்னாடி வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. இப்போ ஷூவை கழட்டி முன்னாடி வைக்கிறது அப்படிங்கிறதுல இது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. ஒரு விளையாட்டு வீரருக்கு அவங்களுடைய ஷூ தான் ரொம்ப முக்கியம். அவங்களுடைய உழைப்பு, அவங்களுடைய கனவு எல்லாமே அந்த ஷூ தான். இப்போ அதையே கழட்டி அவங்களுடைய ஒட்டுமொத்த கனவுமே கொண்டு வந்து அந்த ஷூவை கொண்டு வந்து முன்னாடி வச்சதுங்கிறது இந்த நாட்டோட நீதிக்கு முன்னாடி வச்சதுக்கு சமம். இந்தாங்க இன்னியாச்சும் நீதி யாராவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து முன்னாடி வைக்கிறாங்க. பிரிஜ் பூஷன் எவ்வளோ பாலியல் ரீதியாக எப்பேற்பட்ட தொல்லைகள் கொடுத்தாரு, நாங்கள் வெளிநாடுகளுக்கு போய் விளையாடும் போது அங்கே எங்களுக்கு எந்த மாதிரி தொல்லைகள் கொடுத்தாரு, நாங்கள் ஒரு ரெஸ்ட் எடுக்கும்போது ஒரு பாயை விரிச்சு படுத்தா அந்த இடத்துல வந்து எங்களுக்கு எப்படி தொல்லைகள் கொடுத்தாருன்னு சொல்லி அந்த பெண்கள் ஆதாரத்தோட எல்லா விஷயங்களையும் சொன்னாங்க. ஆனா இப்போ வரைக்கும் அங்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அப்ப நாங்க இதுக்கப்புறம் எங்க தான் போறது? திரும்ப நீங்க அவருக்கு வேண்டிய ஒரு ஆளை கொண்டு வந்து வச்சுட்டா அப்ப இங்க நீதியே இல்லையே, நீதி இல்லாத விளையாட்டை நாங்க விளையாண்டு என்ன செய்ய அப்படின்னு சொல்லி தான் ஒட்டு மொத்தமா அங்க இடத்துல ஷூவை கழட்டி வச்சுட்டு நான் ராஜினாமா பண்ணிட்டு போறேன்னு சொல்லி ஒட்டு மொத்தமா போயிட்டாங்க அங்கிருந்து. இதுல இன்னொரு ஒரு விஷயமும் இதுக்கு முன்னாடி நடந்துச்சு. இப்போ பிரிஜ் பூஷன் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா பிரிஜ் பூஷனுக்கு உத்தரப்பிரதேசல ஒரு சாதிய ஓட்டு இருக்கு, அவர் பேரை வச்சு ஒரு சாதிய ஓட்டு அந்த இடத்துல இருக்குங்கிறதால அதனால அவரை விட்டு கொடுக்க மாட்டாங்க. இதுல பாஜக பார்த்தோம்னா ஆரம்பத்துல இருந்தே பிரிஜ் பூஷனுக்கு தேவையான எல்லாமே அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா பிரிஜ் பூஷன் இந்த இஷ்யூ ஆனதுக்கு அப்புறம் இப்பதான் தலைவரை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க இல்லையா? இதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த இடத்துல தலைவர்னு யாருமே தேர்ந்தெடுக்கல. ஏன்னா வேற ஒரு நபரை தலைவர்னு தேர்ந்தெடுத்துட்டாலே அவர் தப்பு பண்ணாதான் நம்ம ஒத்துக்கிட்டா மாறாயிரும், அதனால வேற யாருமே நம்ம தலைவர் போடக்கூடாதுன்னு சொல்லி அந்த இடத்தையே காலியா வச்சிருந்தாங்க. அந்த தலைவர் இடத்தை காலியா வச்சிருக்கிறதுங்கிறது இது சர்வதேச அளவுல இந்தியாவுக்கு பெரிய அவமானம் ஏற்பட்டுச்சு. இதே இப்ப WFI, இந்த மல்யுத்த கூட்டமைப்பு WFI, இதோட சர்வதேச கூட்டமைப்பு இருக்குல்ல UWW, அந்த UWW என்ன செஞ்சிட்டாங்கன்னா இந்தியாவை சஸ்பெண்ட் பண்றாங்க. காரணம் நீங்க இதுல தலைவர் இல்லாம வச்சிருக்கிறீங்க, அதனால இந்தியாவை நாங்க இந்த விஷயத்துல சஸ்பெண்ட் பண்றோம்னு சொல்லி சஸ்பெண்ட் பண்ணாங்க. இந்த சஸ்பெண்ட் பண்ணதால இது எவ்வளவு பெரிய இந்தியாவுக்கு அவமானம் அப்படின்னா, சர்வதேச அளவுல போட்டி நடக்குது. அந்த போட்டியில நம்ம இந்திய வீரர்கள் போய் விளையாடும் போது இந்திய கொடியை கையில கொண்டு போக முடியாது. இங்க பாஜக நாங்க வந்து சுதந்திர தினம் வந்துருச்சு, ஹர் கர் திரங்கா, வீடு வீடா போய் கொடி ஏத்துங்கன்னு சொல்லி கொடியை வச்சு அவ்வளவு சீன் போட்டாங்க. ஆனா இவங்க கொடிக்கு எந்த அளவுக்கு மதிப்பு கொடுக்குறாங்கன்னு பாருங்க. சர்வதேச போட்டியில இந்தியா வந்து இந்திய கொடியோட போய் இந்திய வீரர்கள் அங்க போக முடியாது. என்ன கொடியை கொண்டு போகணும்னா UWW இருக்குல்ல அந்த சர்வதேச கூட்டமைப்பு, அவங்களோட கொடியை கையில எடுத்து நம்ம இந்திய வீரர்கள் அங்க போய் விளையாடணும். அந்த போட்டியில அவங்க ஜெயிச்சா கூட அந்த கொடியை தான் பயன்படுத்தணுமே தவிர இந்திய கொடியை அவங்க கையில எடுக்க முடியாது. அப்ப அப்பேற்பட்ட சஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நிலைமைக்கு போயிட்டா கூட நாங்க அடுத்த தலைவரை தேர்ந்தெடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்த காலியாக வச்சிருந்தாங்க. நம்ம வீரர்கள் நம்ம கொடி இல்லாமலே போய் விளையாண்டுட்டு வந்தாங்க. இப்போ அடுத்த தலைவர் தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு இக்கட்டான நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட அவருக்கு வேண்டிய நபர்களை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. அவரோட பிசினஸ் பார்ட்னர், அவருடைய ஒரு பர்சனல் உதவியாளராக இருந்த நபரை இன்னைக்கு அந்த இடத்துல கொண்டு வச்சிருக்க மூலியமா அப்ப திரும்ப அவரோட அதிகாரம் தான் அந்த இடத்துல இருக்குது. அதனாலதான் அந்த இடத்துல இருக்க வினோஷ் போகல் அவர் என்ன சொன்னார்னா, திரும்பவும் அப்ப பெண்களுக்கு அங்க சுரண்டக்கூடிய வேலை வந்து திரும்ப அவங்க தொடர்ந்து நடந்துட்டு தானே இருக்கும். அப்ப இங்க நாங்க விளையாண்டு என்ன செய்யணும்னு சொல்லி தான் அவங்க ஷூவை கழட்டி வச்சு அந்த இடத்துல இருந்து போயிருக்கிறாங்க. மொத்தத்துல இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம நாடே அவமானப்பட்டாலும் பரவாயில்ல, நம்ம நாட்டுக்காக விளையாண்ட வீரர்கள் அவங்க அவமானப்பட்டு அழுது என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, எங்களுக்கு பிரிஜ் பூஷன் வேணும். ஏன்னா பிரிஜ் பூஷனுக்கு பின்னாடி அவரோட ஒரு சாதிய ஓட்டு, உத்தரப்பிரதேசத்துல அவருக்கு ஒரு சாதிய ஓட்டு இருக்கு, அந்த சாதிய ஓட்டு போயிடும், இவர் மேல நம்ம நடவடிக்கை எடுத்தனா அந்த ஓட்டு நமக்கு போயிடும்னு சொல்லி அந்த கடைசி வரைக்கும் ஓட்டு ஓட்டுன்னு சொல்லி அந்த ஓட்டுக்காகவே நாட்டை அந்த அளவுக்கு நாசமாக்கி வச்சிருக்கிறாங்க. இது ஒரு சம்பவம். இப்போ இந்த மணிப்பூர்ல நடக்கக்கூடிய இந்த விஷயம், இந்த போட்டோ இன்னைக்கு இந்திய அளவுல பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்குது. இது என்னன்னா, மணிப்பூர்ல அங்க அவ்வளோ பெரிய கலவரம் நடந்துச்சு. அந்த குக்கி கிறிஸ்தவர்களை நோக்கி அவங்கள தேடி தேடி வேட்டையாடி அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய இனக்கலவரம் அங்க செஞ்சுட்டு இருந்தாங்க இல்லையா? அந்த கலவரத்துல இறந்த உடல்கள் எல்லாமே ஹாஸ்பிட்டல்ல அந்த பிணவரையில வச்சிருந்தாங்க. அதுல பார்த்தோம்னா டோட்டலி மொத்தம் 87 சடலங்கள். இந்த 87 சடலங்கள்ல வந்து 41 சடலங்கள் வந்து இம்பால்ல வச்சிருந்தாங்க. இம்பால்ல இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ல வச்சிருந்தாங்க. அந்த சடலங்களை இப்போ சூராச்சந்த்பூருக்கு ஃபிளைட் மூலயமா கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆல்ரெடி சூராச்சந்த்பூர்ல ஒரு 46 சடலம் இருக்குது. டோட்டலி 87 சடலங்கள் சூராச்சந்த்பூர்ல வச்சு ஒரு மைதானத்துல வச்சு அரசு சார்பில் அந்த சடலங்களை புதைக்க வச்சிருக்கிறாங்க. உறவினர்கள் கூட அந்த சடலங்களை எவ்வளவு நாள் கொடுக்காம வச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட 7 மாசம் ஆச்சு. 7 மாசத்துக்கு கழிச்சு ஒட்டு மொத்தமா அந்த 87 சடலங்களை ஒரே இடத்துல வச்சு புதைக்கக்கூடிய ஒரு நிலைமை நடக்குது. அவங்களோட உறவினர்கள், அந்த குக்கி கிறிஸ்தவர்கள் எல்லாரும் அந்த இடத்துல ஒன்று சேர்ந்து இறந்து போனவங்களோட தியாகங்களை நினைவு கூர்ந்து அந்த உடலை கண்ணீரோட அந்த இடத்துல புதைச்சி வச்சாங்க. அப்போ இந்த பாஜக அங்கேயுமே ஒரு மத ஆட்சி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா மெய்த்தீஸ் அங்க பெரும்பான்மை மக்கள், பெரும்பான்மை ஓட்டு தான் எனக்கு வேணும்னு சொல்லி அங்க இவங்க ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கல. பிரதமர் நேரில் போய் பார்க்கல. இன்னைக்கு வரைக்கும் பிரதமர் அங்க போவே இல்லை. அப்போ அங்கேயும் இவங்க ஒரு ஓட்டு அரசியல், அங்கேயும் அந்த மத அரசியல் இதை செஞ்சதால தான் இவ்வளோ பெரிய எதிர்வினை அங்கே சந்திக்க வேண்டியிருந்துச்சு. அந்த மக்கள் கண்ணீரோட அந்த சடலங்களை அங்கே அடக்கம் பண்ணாங்க. இதுல ஒரு கொடுமை என்னன்னா, அந்த 87 சடலங்கள்ல ஒரு குழந்தையோட சடலம், குழந்தைக்கு வயசு வெறும் 1 மாச குழந்தை. அந்த குழந்தையோட பேர் வந்து ஐசக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு கிறிஸ்தவ குழந்தை, 1 மாச குழந்தை. இந்த குழந்தை எந்த பாவமும் செய்யல. குழந்தை பிறந்த உடனே அதுக்கு மலை ஜலம் கழிக்கிறதுல பிரச்சனை, மலை மோஷன் வெளியில போக மாட்டேங்குது, யூரின் வெளியில போக மாட்டேங்குது. இந்த பிரச்சனையால ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் பிள்ளை போய் அட்மிட் பண்றாங்க. டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த குழந்தைய உடனே கொண்டு போய் 300 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய பெரிய ஹாஸ்பிட்டல் அங்க போய் அட்மிட் பண்ணாதான் உடனே ட்ரீட்மெண்ட் பண்ணி பிள்ளைய காப்பாற்ற முடியும் அப்படின்னு ஒரு சூழல். ஆனா இருக்கக்கூடிய கலவரத்துல அவங்களால வெளியில போக முடியல. வெளியில போனா அந்த பெத்தவங்களையும் சேர்த்து வெட்டி கொண்டுருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நிலைமை இருந்ததால அந்த அவங்க கிட்ட இருந்த அந்த சின்ன ஹாஸ்பிட்டலே வச்சு அவங்களால முடிஞ்ச ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. ஒரு கட்டத்தில் அந்த பிள்ளை இறந்தே போயிருச்சு. இறந்து போனோன்னே அங்க இருக்கக்கூடிய பிணவரையில இத்தனை நாளாக அந்த பிணம் உள்ளே இருந்தது. இப்போ எல்லா சடலங்களையும் ஒன்னா சேர்ந்து புதைக்கும் போது அந்த குழந்தையோட சடலத்தையும் இப்ப சேர்த்து தான் புதைச்சிருக்கிறாங்க. அப்போ மொத்தத்துல பாஜகவுடைய ஆட்சி நம்ம நாட்டை எந்த லட்சணத்துல அவங்க கொண்டு வந்து நிறுத்திருக்காங்கன்னு சொல்லி பாருங்களேன். அடுத்த மதத்து மேல ஒரு வெறுப்பு, வேற கிறிஸ்தவர்களா இருந்தா அவங்க மேல வெறுப்பு, இஸ்லாமியர்களா இருந்தா அவங்க மேல வெறுப்புன்னு சொல்லி ஒரு வெறுப்பு அரசியல்லே மத அரசியல் இங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
அதே மாதிரி எதிர்கட்சியை சேர்ந்தவங்க யாருமே எங்களை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்தில் எம்பிகளை சஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே அவங்களுடைய கட்சிக்கார சங்கிகள் அவங்க வந்து ஒரு பொம்பளைங்களை போட்டு இந்த அளவுக்கு நாசம் பண்ணி அவங்க போய் ரோட்ல இறங்கி போராட்டம் பண்ணாலும் நாங்கள் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டோம்னு சொல்லி முழுக்க முழுக்க சர்வாதிகாரத்தை நோக்கி தான் ஒரு ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த எதிர்கட்சிகள் சஸ்பெண்ட் பண்ணப்பட்ட விஷயம் இருக்குல்ல, எதிர்கட்சி எம்பிகள் எல்லாருமே சஸ்பெண்ட் பண்ணிட்டு உள்ளுக்குள்ளே இவங்க மசோதாவை நிறைவேற்றுறாங்க. எந்த மாதிரியான மசோதானா, தேர்தல் ஆணையரை நியமனம் செய்யக்கூடிய மசோதாக்கள். அந்த மசோதா அவ்வளோ மோசமான ஒரு மசோதா. இதுக்கு முன்னாடி நீதிபதி சந்திரசூட்டு அவங்க ஒரு உத்தரவு போட்டிருந்து, ஒரு தேர்தல் ஆணையரை நியமிக்கும் போது தலைமை நீதிபதி, எதிர்கட்சி தலைவர், பிரதமர் இந்த 3 பேர் சேர்ந்து ஒரு தேர்தல் ஆணையரை நியமிக்கணும், அப்பதான் தேர்தல் நியாயமா இருந்தால் தான் ஜனநாயக நியாயமா இருக்கும்னு சொல்லி ஒரு அழகான உத்தரவு போட்டிருந்தாரு. ஆனா இன்னைக்கு பாஜக கொண்டு வந்திருக்கக்கூடிய மசோதா எப்படின்னா, ஆளுங்கட்சி யாரை தேர்தல் ஆணையரை நியமிக்கிறாங்களோ அவங்க தான் இனி தேர்தல் ஆணையர், அவங்க முறைப்படி தான் இனி தேர்தல் நடக்கும் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப மோசமான கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு மசோதா கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த மசோதாவும் எதிர்கட்சி தலைவரோ எதிர்கட்சி உறுப்பினர்களோ இல்லாத நிலையில இப்படி ஒரு மசோதாவை நிறைவேற்றி முடிச்சிட்டாங்க. ரெண்டு அவையிலுமே நிறைவேற்றி முடிச்சிட்டாங்க. அப்ப இனிமே நாட்டை உங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இனி நாங்க சொல்றதுதான் ஆட்சி, நாங்க யாரை நியமிக்கிறோமோ அவர் தான் தேர்தல் ஆணையர், நாங்க யாரை நியமிக்கிறோமோ அவர் தான் உச்ச நீதிமன்றத்தோட நீதிபதி, நாங்க எதை சாப்பிடணும்னு சொல்றோமோ அதை தான் நீ சாப்பிடணும், நாங்க எதை உடுத்தணும்னு சொல்றோமோ அதை தான் நீ உடுத்தணும். ஒட்டு மொத்தத்துல இந்த ஒற்றை ஒரே மதம், ஒரே ரேஷன், ஒரே மொழி, ஒரே உணவுன்னு சொல்லி இந்த ஒற்றை கலாச்சாரத்தை நோக்கி நாங்கள் நாட்டை கொண்டு போவோம். எதிர்த்து நீங்க யாருமே கேள்வி கேட்கக்கூடாது, எதிர்த்து கேள்வி கேட்டா நீ சஸ்பெண்டு, உன்னை கைது செய்வோம், ஐடி ரைடு விடுவோம், இடி ரைடு விடுவோம்னு சொல்லி நாட்டை முழுக்க முழுக்க சர்வாதிகாரத்தை நோக்கி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப இப்பேற்பட்ட இடத்துல என்னன்னா அவங்கள கேட்க யாருமே இல்லை, எங்க கையில பெரும்பான்மை இருக்கு, அந்த திமிர்ல ஆடிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த ஆட்டத்தை அடக்கிறதுக்கான ஒரே வழி என்னன்னா மக்கள் மட்டும்தான். மக்கள் கையில இருக்கக்கூடிய அந்த ஒரே ஒரு ஓட்டு, அவங்க போடக்கூடிய ஓட்டு நம்ம மக்களுக்கான ஓட்டு போட போறோமா இல்ல மதவெறிக்கான ஓட்டு போட போறோமா அப்படிங்கறத சிந்திச்சு மக்கள் மாறினா மட்டும்தான். மக்கள் மாறாம மக்களுக்கான ஆட்சி மாறவே மாறாது.
பேட்டை பராக்.